வணக்கம். என்ன வாழ வைக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே இன்னொரு வீடியோ தொகுப்பில் மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிற மகிழ்ச்சி அடைகிறேன். யாராச்சும் என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக வர்றீங்களான்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைக்கு என்ன விஷயம் விடயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்டா, ரொமேனியா பற்றின ஒரு விளக்கம்தான். ரொமேனியாவில் யாராச்சும் நீங்கள் இந்த போலீஸ் ரிப்போர்ட் எடுக்க போகிறேன்னு சொன்னால் இங்கே என்ன நடைமுறை இருக்குது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை என்ற ஒரு விடயம்தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு மூலமாக சொல்கிறேன். இப்போ ஏதாச்சும் ஒரு தேவைக்காண்டி நீங்கள் போலீஸ் ரிப்போர்ட் எடுக்க வேண்டி இருக்கும். அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னவென்று சொன்னால், இங்கே உள்ள டிஆர்சி கார்டு, அதாவது ஒர்க் ஐடின்னு சொல்லுவாங்க, அதை விட பாஸ்போர்ட், அதை விட நீங்கள் பெறுகின்ற ஒர்க் பர்மிட் இருக்குது தானே, ஒர்க் பர்மிட், அந்த விடயம் மூன்று விடயமும் இருந்தாலே இங்கே உங்களுடைய போலீஸ் ரிப்போர்ட்டை சாதாரணமாக 15 நிமிடங்கள், 15 நாட்கள் என்று நினைக்க தேவையில்லை, 15 நிமிடங்களில் வந்து இங்கே உங்களுடைய ஒர்க் பர்மிட், அதாவது சாரி போலீஸ் ரிப்போர்ட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இந்த நடைமுறையை அவங்க செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மூன்று டாக்குமெண்ட்ஸை மீண்டுவாங்க, உங்களுடைய ஐடியா போட்டு பார்ப்பாங்க, இவருக்கு ஏதாச்சும் ஒரு கேஸ் அல்லது பிரச்சனைகள் இருக்குன்ற வந்து போட்டு பார்ப்பாங்க. கேஸ் இல்லை என்றால் எந்தவித இழுத்தடிப்பும் இல்லாமல் 15 நிமிடங்களுக்குள்ளே அவங்க உங்களுக்கு செஞ்சு தரக்கூடிய மாதிரி இருக்கும். சன்மானம் எதுவுமே இல்லை. யூரோப்பை பொறுத்த வரைக்கும் போலீஸ் வந்து லஞ்சம் வேண்ட ஒரு எலவுட் இல்லை. ஆகையால் 15 நிமிடங்களில் வந்து அவன் லஞ்சமும் வேண்ட மாட்டான், சுலபமான முறையில் செஞ்சு தருவான். ஆனால் கேஸ் இருந்தால் கட்டாயம் இந்த நீங்கள் எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் இங்கே அந்த நடைமுறை இல்லை, செஞ்சு தர மாட்டாங்க. ஆகையால் குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ளேயே வந்து உங்களுடைய போலீஸ் ரிப்போர்ட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமன்றதில் வந்து மாற்றம் இல்லை, சரியா? அதை விட இது நிறைய பேர் மொழி தெரியாத ஆட்கள் என்ன ஒரு பிரச்சனை இருக்கும், எப்படி கதைச்சு இங்கே போலீஸ் ரிப்போர்ட்டை பெற்றுக்கொள்ள முடியுமென்ற வந்து பிரச்சனை இருக்கும். நீங்கள் எதுவுமே தேவையில்லை. சாதாரணமாக நீங்கள் இருக்கிற பிரதேசங்களில் உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று உங்களுடைய டிஆர்சி கார்டு, மற்றது பாஸ்போர்ட் காப்பி, ஒர்க் பர்மிட்டை கொடுத்து போலீஸ் ரிப்போர்ட் தாங்கண்ட, police report, I need police ரிப்போர்ட்னு சொன்னாலே அவங்களுக்கு இங்கே விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். உடனே செஞ்சு தருவாங்க. இப்போ எங்கட நாட்டில் அது போலீஸ் ரிப்போர்ட் எந்த அளவுக்கு செஞ்சு தருவாங்களன்ட்டு உங்களுக்கு சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பல நிபந்தனைகள் இருக்கும். எங்கள் நாட்டில் தெரியும் தானே எத்தனை இழுத்தடிப்புகள் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை, உடனே சுலபமாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்றதில் வந்து மாற்றம் இல்லை.
இப்படியான ஒரு தெளிவான விளக்கங்கள் வந்து நான் உங்களுக்கு நிறைய அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். ஆகையால் என்னுடைய வீடியோக்களை பார்க்குறார்கள் தயவுசெய்து யூடியூப்பில் பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டிக்டாக்கில் பார்க்குறார்கள் ஃபாலோ பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. ஏனென்றால் நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்னென்ன அடுத்தடுத்த வீடியோக்களும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகையால் அடுத்த அப்டேட் ஒன்று தருவதற்காண்டி காத்து கொண்டிருக்கிறேன். ஆகையால் யூடியூப்பில் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டிக்டாக்கில் பார்க்குறார்கள் ஃபாலோ பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் தயவுசெய்து கொமெண்ட் செக்ஷன் மூலமாக கேளுங்க, என்னால் பதில் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். மச்சியரகன், நன்றி.